Welcome to Kanishka real estate.
இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 1 இயர் உள்ள ஹவுஸு. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியாங்க. இதாங்க ஹவுஸுங்க. ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. ஹவுஸு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா தார் சாலை வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமகம் குளம் அருகில் எலுமிச்சங்காபாளையத்தில் இருக்குதுங்க. ஹவுஸு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மாநகராட்சிக்குள்ளே தாங்க இருக்குது. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கேஸு கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங்கும் கொடுத்துருக்காங்கங்க. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 20 அடி அகலமும் 43 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 860 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்கு டோர்லாம் பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இது ஹாலுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 32 லட்சம் தாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான கபோர்டு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 1 இயர் தாங்க. இந்த ஹவுஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாமக குளத்துலேருந்தும் வரலாம், அப்படி இல்லைன்னா தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டில் இருந்தும் வரலாங்க. திங்ஸ் வச்சு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்க கிச்சனில். யார் வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜான கபோர்டு வித் கிளாஸோடு கொடுத்துருக்காங்கங்க. இது பெட்ரூமுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு ஃபுல்லாக லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் உண்டுங்க அந்த பெட்ரூமில். அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, hand shower, bath shower, attach bath எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க.
இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க. டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.